Om Sri Dhyana Pada Brahmaji બ્રહ્મણે ओम श्रीवीर धर्म्रमणे नम ीर धर्म ओम श्रीवीर ब्रह्मणे नम ओम धर्मज्रमणे नम ओम श्रीवीर धर्मज्रह्मणे नम ओं श्रीवीर धर्मज पर्रह्मणे नम ओम श्रीवीर धर्मज पम्मणे नम ओम श्रीवीर धर्मज परब्रह्मणे नमः ओम

ஓம் ஸ்ரீ வீர பரபிரணே நம ஓம் ஸ்ரீ வீர பரமணே நம ஓம் ஸ்ரீ வீர பரபிரம்மணே நம ஓம் ஸ்ரீ வீர பரபிரம்மணே நம ஓம் ஸ்ரீவீரணே நம ஓம் ஸ்ரீ வீர பரபிரணே நம ஓம் ஸ்ரீ வீர பரமணே நம ஓம் ஸ்ரீ வீர பரபிரம்மணே நம

ஓம் ஸ்ரீ விரத மஜ பரணே நம ஓம் ஸ்ரீ விரதிரணே நம ஓம் ஸ்ரீ விரதிரணே நம ஓம் ஸ்ரீ விரதிரணே நம ஓம் ஸ்ரீ விரதிரணே நம ஓம் ஸ்ரீ விரதே நம ஓம் ஸ்ரீமணி